வணக்கம். கர்நாடக மாநிலம் பெங்களூருவை சேர்ந்தவர் தான் ஜனர்தனா. இவருக்கு தற்போது 22 வயதாகுது. இவர் அதே பகுதியை சேர்ந்த கணவரை பிரிந்த 21 வயது இளம் பெண்ணான எலன்மேரியை காதலிச்சுட்டு வந்திருக்காரு. இவருடைய இந்த காதல் விவகாரம் அவருடைய குடும்பத்தாருக்கு தெரிய வந்திருக்கு. இதனால் அவருடைய குடும்பத்தார்கள் இந்த காதலுக்கு கடுமையான எதிர்ப்பையும் தெரிவிச்சிருக்காங்க. இதனால் குடும்பத்தாருடைய கடுமையான எதிர்ப்பையும் மீறி நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி மாதா ஆலயத்தில் வைத்து எலன் மேரிய ஜனதனா திருமணமும் செஞ்சுக்கிட்டாரு. அதன் பிறகு வேளாங்கண்ணியில் இருக்கக்கூடிய ஒரு விடுதியிலேயே அறையெடுத்து கணவன் மனைவி இருவருமே தங்கியிருக்காங்க. 2 நாட்கள் அவங்க தங்களுடைய ஹனிமூனை கொண்டாடி இருக்காங்க. இந்த நிலையில தான் 2 நாட்களுக்கு பிறகு ஜனதனுடைய கர்நாடகாவை சேர்ந்த 2 நண்பர்கள் வேளாங்கண்ணிக்கு வந்திருக்காங்க. அந்த 2 நண்பர்களுமே ஜனர்தனாவும் எலன்மேரியும் தங்கியிருந்த அதே அறையிலேயே அவங்களும் தங்கியிருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த 8ஆம் தேதி இரவு வேளாங்கண்ணி ரயில் நிலையம் அருகே ஜனர்தனா கொலை செய்யப்பட்டு சடலமாக கிடந்திருக்காரு. இந்த தகவலை அறிந்து உடனடியாக போலீசார் அங்கு வந்து ஜனர்தனுடைய உடலை கைப்பற்றி விசாரணையை மேற்கொண்டனர். மேலும் அவர்களுடைய நண்பர்கள் இருவருமே ரயில் மூலமாக தப்பிச் செல்லவும் முயன்றனர். இந்த தகவலை அறிந்த போலீசார்கள் உடனடியாக அவர்கள் இருவரையும் மடக்கியும் பிடித்தனர். பின்னர் அவர்களிடம் நடத்திய விசாரணையில்தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அந்த விசாரணையில்தான் ஜனாதாவின் நண்பர்கள் பெங்களூரு சிவமொக்கா பகுதியை சேர்ந்த ஜீவன் வயது 19 மற்றும் 15 வயது சிறுவன் ஆகியோர் என்பது போலீசாருக்கு தெரிய வந்தது. ஜனார்தனாவும் அவருடைய காதலியான எலன்மேரியும் ஒரே கல்லூரியில் படிக்கும் போதே காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த காதலுக்கிடையே எலன்மேரி ஜீவனையும் காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. அந்த ஒரே நேரத்தில் 2 பேரையுமே எலன்மேரி காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. ஆனால் அந்த சமயத்தில், அதாவது 2 ஆண்டுகளுக்கு முன்பு எலன்மேரிக்கு வேறு ஒருவருடன் தர்மபுரியில் திருமணம் நடந்திருக்கு. அதன் பிறகு கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடின் காரணமாக கணவரை பிரிந்து எலன்மேரி மறுபடியும் கனடாவுக்கே வந்திருக்காங்க. அப்படி கணவனை பிரிந்து வந்த பிறகு மறுபடியும் எலன்மேரி தன்னுடைய முன்னாள் காதலனான ஜனதனாவை காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. அதே போல் அவருடைய நண்பனான ஜீவனையும் ரகசியமாக காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல எலன் மேரிக்கு ஜனதனாவுடைய நடவடிக்கைகள் பிடிக்கலை. இதனால் அவங்க தன்னுடைய 3வது காதலனான ஜீவனை கல்யாணம் பண்ணிக்க விரும்பியிருக்காங்க. ஆனால் அதற்கு ஜனதனா இடையூறாக இருந்திருக்காரு. அந்த சமயத்தில் தான் ஜனதா என்னுடைய காதலுக்கு வீட்டில் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அதனால் நாம் 2 பேருமே வேளாங்கண்ணிக்கு போய் அங்கே திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜனதனா அழைச்சிருக்காங்க. இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட எலன் மேரி சரி நம்ம திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜனதாவோட கிளம்பி வந்திருக்காங்க. வேளாங்கண்ணி ஆலயத்தில் வைத்து திருமணமும் செஞ்சுருக்காங்க. அதன் பிறகு 2 நாட்கள் அறையெடுத்து அவருடைய ஹனிமூனையும் கொண்டாடியிருக்காங்க. அதன் பிறகு தான் அவங்க திட்டம் தீட்டி தன்னுடைய 3வது காதலனான ஜீவனையும் அங்கு வர வச்சிருக்காங்க. அதன் பிறகுதான் எலன் மேரி தன்னுடைய 3வது காதலுடன் சேர்ந்து தன்னுடைய 2வது கணவனை கொலை செய்து அவருடைய உடலை வேளாங்கண்ணி ரயில் நிலையத்துக்கு வீசிட்டு அங்கே தப்பி செல்ல முயலும் போது தான் போலீஸார்கிட்ட சிக்கியிருக்காங்க அப்படிங்கிறது போலீஸாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கு.